ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்வதியோடைய ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்குநூறாக உடஞ்சிருச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிரஜன் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் சாண்ட்ராவை பற்றி ஏதாவது பேசியிருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதிர்ச்சியாக இருந்தது அப்படின்னு சொல்லி அதை பேசியிருக்காரு. ஸோ அது என்னங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 3 டாபிக். ஓகே, ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ யார் யாரெல்லாம் எப்படி எப்படி கேஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து 1000 தடவை சொல்லலாங்க. ஏன்னா இவங்க வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் 3 கேஸ், அப்போ உள்ளே இருக்க 15 பேருக்கு 45 கேஸ் ஆகி போச்சு. அது எல்லாத்தையும் நம்ம நோட் பண்ணி சொல்லிட்டு இருக்க முடியாது. எல்லாருமே பிக் பாஸ் கிட்ட வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்க யார் மேலே இருக்கிற அந்த ஒரு விஷயத்த எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து வினோத், ரம்யா எல்லாரும் வந்து இப்போ சொல்லிட்டு வந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் விக்ரம் வந்து சொல்லிட்டு போனார். ஸோ எல்லாத்தோடைய டார்கெட் அவங்களுக்கு இருக்க இருக்கிற ஒரு மெயின் டார்கெட் ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. இப்போ விக்ரம்னா சாண்ட்ரா, ஓகே, சாண்ட்ரானா விக்ரம், ஓகே. அதே மாதிரி நம்ம யார் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin மேலே, அப்புறம் வினோத் வந்து ஆதிரை மேலே, இந்த மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ ஒரு இது இன்னொன்று வந்து ஒரு காமெடி, ஒரு சீரியஸ், ஒரு காமெடி அப்படின்ற அந்த ஒரு ட்ராக்ல தான் வந்து இவங்க பயணம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். வினோத் வந்து ஒருபடி மேலே போய் பிக் பாஸ் மேலேயே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். என்னையா சொல்கிற அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து இதெல்லாம் எடுத்துக்க முடியாதுயா, நீ கண்டஸ்டன்ஸ் கூட சொல்லு, என்கிட்ட தான் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதுக்காக வினோத்துக்கு டைட்டில் போயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை ஏன் பண்ணார் அப்படிங்கிறது தெரில. அவர் வந்து நக்கலி அவனுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா, அடுத்து இந்த கேஸ்லாம் ஒரு புறம் வைப்போம். இன்னொரு பக்கம் இந்த பார்வதி இந்த டீ காஃபி விஷயத்துக்கு இப்போ ரம்யா வந்து கேஸ் போட்டாங்க பிக் பாஸ் மேலே. இந்த மாதிரி டீ காஃபி விஷயத்தை கொஞ்சம் எனக்கு வாங்கி கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் அறிவாக சொன்னாங்க. அதை பிக் பாஸ் கலாய்ச்சி விட்டார். அது எதுக்கு அவங்க பண்ண தப்புக்கு நாங்கள் எதுக்கு வைக்கணும்னு சொல்லி எங்கள் மேலேயே கேஸ் போடுவேன், நீ ஆட்டக்காரி இந்த வாரம் உன்னை தூக்காம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு பக்கம் வந்து பேசிட்டு இருந்தாரு, பார்க்க முடியுது. சரியா, இப்போ பார்வதியோடைய குணம், பார்வதி குணம் என்னன்னா Kamrudin மட்டும் நீங்கள் எதுக்கு பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்றது. அப்புறம் ஆதிரை வந்து Kamrudin நாமினேட் பண்ணும்போது அவங்க ஈன்னு பண்றது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது அப்போ Kamrudin மேலே உண்மையா இல்லைன்னு உங்களுக்கு தெரியுது. அப்புறம் ஏற்கனவே Kamrudin பற்றி நீங்கள் அப்படி சொல்லியிருந்தீங்க மொதல் வாரம், அதுக்கடுத்து அந்த ஒரு ரியாக்ஷன் வரல, எனக்கு உண்மையான ஃபீலிங்னு சொல்லிட்டீங்க. பட் ஆதிரை இந்த மாதிரி சொல்லும் பொழுது ஏன் பார்வதி அங்கே வந்து ஜாலியாக இருக்கணும் கமருதீனை கொண்டு வந்துட்டேன்ட்டு எனக்கு புரியல இந்த ஒரு கேம். அப்போது நீங்கள் கமருதீனை நீங்கள் கொண்டு வரேன் இல்லை சபரியை நீங்கள் கொண்டு வரேன்னு சொல்லி அவங்க சொல்லும் பொழுது ஏன் நீங்கள் வந்து சந்தோஷப்படுறீங்க? அந்த ஒரு விஷயம் எனக்கு வந்து புரியல. நீங்கள் வந்து உண்மையிலே அந்த ஃபீலிங்ஸ் ரெஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா, இப்போ நீங்களும் உண்மையா இல்லை, யாருமே இப்போ உண்மையா இல்லை, இது எல்லாம் கேமுக்கு தான் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப அவங்க மட்டும் இதுக்கு உண்மையாக இருக்கணும்? ஏன் மைக்கை கழட்டி பேச வேண்டிய அந்த தருணம் இருக்குது? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நான் மொதல் வாரம் பார்வதி கமருதீனை பற்றி பேசும்போதே நான் சொன்னேன், அப்போ ஏன் ஒழுங்காக பேசுறீங்க? திவாகர்கிட்டையும் மாறி பேசினாங்க அவங்க. நான் வந்து அண்ணன் பழகி அவர்கிட்ட சில விஷயங்கள் கறக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தது. இந்த பார்வதி இல்லாத ஒரு 3 வாரம் 4 வாரம் எனக்கு பார்வதி பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இப்போ திருப்பியும் வந்து வேதாளம் முருங்கை மரம் ஏறுற மாதிரி பார்வதி வந்து பழையபடி ஏறுறாங்க. Kamrudin வந்து கேவலம், அவனை யாரும் பண்ண மாட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு மனநிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதியோடைய எண்ணங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் அவங்களுடைய கேஸும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் மேலே ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அடுத்து வந்து நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்களுடைய டார்கெட் அப்படிங்கிறது வந்து அவங்களோட ஸ்ட்ராங் பிளேயராக நினைக்கிறது விக்ரம், கானா வினோத் அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்னில் தான் இருக்குது தவிர Kamrudin அவங்க வந்து எங்கேயும் ரெஸ்பெக்ட்டும் பண்ணல, எதுவும் வைக்கவும் இல்லை. ஸோ இங்கே எல்லாருமே நான் என்ன சொல்ல வரேன்னா, பார்வதி இங்கே டவுன் பண்ணி நான் சொல்லலை, பார்வதியும் சரி Kamrudin சரி அரோராவும் சரி எல்லாருமே அவங்கவுங்களுக்கான கேம் வந்து ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இது வந்து எங்கே எமோஷனல் கனெக்ட் பண்ணல அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ பார்வதியுடைய வழக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா விக்ரம், கனி மற்றும் விஜய் மேலே தான் வந்து இருக்குது. ஸோ அவங்க கேமில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி தான் போயிட்டு இருக்காங்க. பட் இந்த கேம் அவங்க Kamrudin யூஸ் பண்ணுறதும், Kamrudin அவங்க யூஸ் பண்ணுறதும், அரோரா வந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறதும் இது வந்து ஆப்வியஸாக வெளியே மக்களுக்கு தெரிஞ்சதுனால இனிமேல் இவங்களுடைய கேம் வந்து எடுபடாது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ இனிமேல் அவங்க கேமை பிடிக்கணும் திருப்பி அப்படின்னா பிடிக்கிறதுக்கு ஈஸி தான். பட் கம்ருதீனை அவங்க எவ்வளோ தூரம் கட் பண்ணுறாங்க, இந்த மைக்கை மாற்றி பேசுறது, அப்புறம் Kamrudin மேலே ஒரு ரெஸ்பெக்ட் வச்சுருந்தா அதை வந்து எங்கேயும் விட்டு கொடுக்காம, அது எல்லாருக்கும் சொல்கிறேன், பார்வதி மட்டும் இல்லை, Kamrudin அப்படி நியாயமாக இருக்கணும், அரோராவும் அப்படி நியாயமாக இருக்கணும். ஆனால் யாருமே அங்கே இல்லாதது வின்னர் குவாலிட்டியை கண்டிப்பாக வந்து டிசைட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ரொம்ப டவுட்டாக இருக்குது இவங்க 3 பேர் இடையும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்போ வரைக்குமே இவங்களுக்கும் சான்ஸ் இருக்குது, பட் இவங்க கேம் மாற்றணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே, அது போக விக்ரம் அண்ட் வினோத் ரேஸ்க்குள்ளே ஓடிட்டு இருக்காங்க. திவ்யாவும் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் அந்த இடத்துக்கு அடையலாம்ன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதுதான் இப்போ சேலஞ்சே. எவன் டைட்டில் வின்னர் ஆகக்கூடாதுன்னு தெரியவே கடைசி வரைக்கும் இவன் ஆகக்கூடாது அவன் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அதுதான் இந்த கேமுடைய சுவாரஸ்யம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஓகேங்களா? அடுத்து பிரஜன் வெளியே போயிட்டு நான் உங்களுக்காக எல்லாம் பண்ணேன், பட் எனக்கு அன்ஃபார்ச்சுனேட்டாக அது என்னமோ அன்ஃபேர்ன்றாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் நான் என்னுடைய உசுரை கொடுத்தா நான் விளையாண்டேன், மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பட் எனக்கு அதிர்ச்சி தான் இந்த எவிக்ஷன் அப்படிங்கிறது அதிர்ச்சியாக இருந்தது. அப்புறம் சாண்ட்ராவோட பிஹேவியர் பற்றி கேட்டவுடனே அது அவங்களுடைய கேம் பார்ப்போம், நான் வந்து அதை பற்றி இப்போ கமெண்ட் பண்ண விரும்பலை அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுதுன்ற மாதிரி ஓப்பனாக வந்து சொல்லிட்டார். ஸோ இந்த ஒரு விஷயமும் வந்து பிரஜன் அவருடைய லேட்டஸ்ட் வீடியோவில் அவருடைய எண்ணங்களை பகிர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான். அப்புறம் நேற்று சொல்லியிருந்தார்ல சுபிக்ஷா தான் டைட்டில் வின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எந்த அளவுக்கு வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும்னு தெரியல, பட் அவருடைய எண்ணங்கள் வந்து சொல்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. Confession Room இல் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கிட்ட, பிக் பாஸ் கொஞ்சம் அந்த காஃபி இது அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் வந்து அதை உணர்ந்து கொள்ளாமல் திருப்பி போய் பேசினாங்க அந்த டாஸ்க் படிக்கும் பொழுது. அப்பயும் வந்து பிக் பாஸ் வந்து காரி துப்பிட்டாரு, தெலுங்குல பேசிட்டார் இந்த வட்டம். ஹிந்தியில் அப்போ பேசினாரா, இப்போ தெலுங்குல பேசிட்டு அனுப்பி விட்டார், நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ காரி துப்பிட்டார் பாருங்க. ஸோ பார்வதியோடைய கேம் முடிஞ்சுதா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சொல்லுங்கள்.